அதே போல் பதிப்பாளர்கள், எழுத்தாளர்கள் கருத்தரங்கம் ரொம்ப சிறப்பாக வந்து திட்டமிட்டு இன்றைய காலையிலேருந்து மிக அழகாக வந்து அண்ணன் ஒளிவண்ணன் அவர்கள் வந்து தொடங்கி நடத்திட்டு இருக்காங்க. காலையிலிருந்தே ரொம்ப ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இது வந்து எனக்கு அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இன்றைக்கி வந்து சென்னை முழுக்க, தமிழ்நாடு முழுக்க வந்து பல மாவட்டங்களில் வந்து புத்தக கண்காட்சி நடந்துகிட்ருக்குது. பலர் இங்கே இருக்கிற சம்மந்தப்பட்டவங்க கூட அங்கே இருக்கலாம். அங்கே வந்து விற்பனை இல்லை அல்லது வந்து பல்வேறு பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிற அதே நேரத்தில் நம்ம அந்த பிரச்சனைகள்லாம் களையிறதுக்கு அல்லது அதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு நாள் மாதிரி இந்த நாள் அமைஞ்சிச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த வகையிலையும் இது ஒரு முக்கியமான நாள் தான். கலந்து கொண்ட சிறப்புணர்களுடைய கருத்துக்கள் வந்து ரொம்ப நமக்கு ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கான ஒரு எனர்ஜியாக இருந்தது. ஸோ அந்த வகையில் இது ஒரு முக்கியமான நாள். டிஸ்கவருடைய எழுத்தாளர்களை பற்றி சொன்னாங்க. டிஸ்கவரியில் வந்து பெரும்பாலும் இந்த காலகட்டம் வந்து புத்தகங்கள் விற்பனை ஆகிறதுக்கு சரியான காலகட்டம் இல்லைங்கிறது ஒரு காரணம். பொதுவாக அதுலேயும் வந்து குறிப்பிட்ட கவிதைகள் புத்தகங்கள் வந்து விற்பனை ஆகிறது இல்லை அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டு. இப்படி இருக்கிற சூழலில் டிஸ்கவரி பதிப்பகம் வெளியிட்ட பிருந்தா சாரதி அவர்கள் வந்திருக்காங்க. அதனால் நான் அதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும் குறிப்பாகவும். ஏன்னா அப்படி கவிதைகளே விற்பனையாகாத சொல்ல தொடர்ந்து அவருடைய 10 புத்தகங்களை நாங்கள் வெளியிட்டோம். தொடர்ந்து கவிதைகளை வந்து மறுபதிப்புகள் வந்துட்டு இருக்கிற ஒரு சூழலை வந்து எங்களுக்கு வந்து உருவாக்கி கொடுத்துருக்குது அப்படிங்கிறதே ஒரு நல்ல ஒரு தகவலாக இங்கே நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். எனக்கு வந்து புது பொலிவுடன் புது பொலிவில் புத்தக கடைகள் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஒரு சின்ன ஒரு தகவலுக்காக நான் கேட்கலாம்னு நினைக்கிறேன். இங்கே எத்தனை பேர் புத்தக விற்பனையாளர்கள் யாரும் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. 1 2 3, பரவாயில்ல. ஆமாம், அவர் ஒரு எல்லா பதிப்பாளர்களும் விற்பனையாளர்கள் தான். ஆனால் அதே சமயத்தில் எல்லா விற்பனையாளர்களும் பதிப்பாளர்கள் இல்லை இல்லையா அப்படின்னு கொஞ்சம் பேர் இல்லையா. அதான் எழுத்தாளர்கள் பெரும்பாலும் அப்படி பார்க்கணும், ஆர்வலர்கள், புத்தக ஆர்வலர்களை பார்க்கணும். ரொம்ப மகிழ்ச்சி தான். இல்லை எதுக்காக தெரிஞ்சுக்கிட்டேன்னா எவ்வளோ பேர் அதில் இருக்கிறாங்க. அது சரி, ஃப்யூச்சர்லேயாவது ஒரு புத்தக கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க யாராவது இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. சும்மா ஒரு தகவல் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லை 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 சார் சொல்கிறாரு யாரெல்லாம் போட்டிக்கு வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா கேட்குறீங்களா? ஆக்சுவலாக வந்து போட்டியே கிடையாது சார் இது. இதெல்லாம் புத்தக விற்பனை வந்து டிஸ்கவரியில் வந்து ஒர்க் பண்ண, இந்த டிஸ்கவரி ஆரம்பித்து இது 15வது ஆண்டு. டிஸ்கவரியில் வந்து வேலை செஞ்ச ஒரு பலர், என்ன சொல், ஒரு குழந்தை பலர்னா ஒரு 6-7 பேர் வந்து உடனடியாக போயிட்டு புத்தக கடை ஆரம்பிச்சிருக்காங்க, புத்தக கடையை ஆரம்பிச்சிருக்காங்க, புத்தக விற்பனை செய்திருக்காங்க. அது கடையை தான் ஆரம்பித்து விற்பனை செய்யணும் இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டம் இவ்வளோ நேரம் காலையிலேருந்து மனுஷபுத்திரன் இவங்கெல்லாம் பேசின மாதிரி சமூக வலைதளங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு உருவாக்குது. ஆனால் அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி எத்தனை பேர் வந்து அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் என்னை பொறுத்த வரைக்கும் 0 தான். ஆனால் ஒரு புத்தக கடையாக இருந்துட்டு ஒரு புத்தக கடை வச்சுட்டு நான் சமூக வலைதளங்களை பயன்படுத்திக்கிட்டதோ, இல்லை ஒரு பதிப்பகம் வச்சுட்டு மனுஷபுத்திரன் பயன்படுத்தினதோ, இல்லை நம்ம ஒளிவண்ணன் மாதிரியான எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டதோ ரொம்ப பெருசு.
வெறும் சமூக வலைதளத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு பண்ணது வந்து குறைவு. ஏன்னா அது ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணது. நீ எது பின்னாடியும் ஓட வேண்டியதில்லை, எப்போ வேணாலும் இதை விட்டுட்டு நீ போயிடலாம். அடுத்த வேலை வரும்போது நீங்கள் அதை அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம். ஏன்னா அது பின்னாடி நீங்கள் ஒரு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய இன்வெஸ்ட் பண்ணி வச்சது, இப்போ நான் வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் நான் வந்து அதில் ஏதாவது கொஞ்சம் ஏற்ற இறக்கம் வரும்போது கூட அதை சரி பண்ண பார்க்குறேன். அது இன்னும் அதை எப்படி சரி பண்ணலாம், எப்படி இன்னும் அப்படின்னு சொல்லி நம்ம சுற்றி 4 பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்காக நம்ம ஒரு சில வேலை செய்வோம். இப்படி பல அப்புறம் நமக்கு ஒரு நோக்கம் இருக்குது, ஒரு ஃபியூச்சர் பிளான் இருக்குது, அதை நோக்கி நம்ம சில செய்கிறோம். ஆனால் சமூக வலைதளங்களை மட்டுமே புத்தகம் விற்பனை செய்து அதையே ஒரு மாடலாக கிரியேட் பண்ணி அப்படியே வித்தரலாம் ஈஸி அப்படின்னு நினச்சவங்க எனக்கு தெரிஞ்சு சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலை அப்படிங்கிறத நான் அதை சொல்ல வந்தேன். ஸோ அப்போது ஒரு புத்தக கடை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இவ்வளோ நேரம் ஒரு அறிமுகத்தில் சொன்ன மாதிரி இன்றைய காலகட்டம் வந்து வெறுமனே வந்து மக்களுக்கு எல்லாமே உட்கார்ந்த இடத்துலேயே கிடைச்சிருது. வீட்டில் ஒரு சாப்பாடு வேணும்னா கூட வீட்டில் வாங்கிடுறாங்க. உட்கார்ந்த இடத்துல எங்கள் வீட்டிலலாம் வந்து காலையில் எந்திரிச்சா முதல் வேலை கடைக்கு போகிறது அப்படிங்கிறது, ஒரு மளிகை கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வர்றது அப்படிங்கிறது போயிட்டு உட்காந்து எழுந்திரிச்ச உடனே ஃபோன் எடுத்து ஆர்டர் போடுறாங்க. அடுத்த 10 நிமிஷத்தில் பால் பாக்கெட் கூட வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருது. 10 நிமிஷத்தில் வருது. கடைக்கு போனால் கூட லேட் ஆகுது, பக்கத்துக்கு தெருவில் இருக்கிற கடைக்கு போனால் கூட லேட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது புத்தகங்கள் வாங்குறது அப்படிங்கிறதும் வந்து அதே மாதிரி தான். நீங்கள் பெரும்பாலும் சென்னை புத்தக கண்காட்சிக்கான நாட்கள், ஜனவரி புத்தக கண்காட்சியான நாட்கள் வந்து tamil புத்தகங்கள் விற்கிற அனைத்து ஆன்லைன் விற்பனை நிலையங்கள்லையும் கடைகள்லையும் வந்து நமக்கு வந்து புத்தகங்கள் அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஏன்னா மக்கள் உட்கார்ந்த இடத்துலேயே அங்கே வாங்க பார்க்குறாங்க. இல்லை ஆஃபர் போட்டிருப்பாங்க. புத்தக கடைக்கு போயிட்டு இங்கேருந்து கூட்டத்தில் நெருக்கி பிடிச்சி வாங்குறதை காட்டிலும் நம்ம இங்கேயே உட்காந்த இடத்துல அதே புத்தகத்தை வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழலை தான் நம்ம வந்து ஒரு ஃபிசிக்கலாகவே வந்து ஒரு புத்தக கடை நடத்துகிறோம். அதுக்கு வந்து வாடகை கொடுக்குறோம், அதுக்கான மெயின்டெனன்ஸ் நிறைய இருக்குது, ஆட்களுக்கான இது இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை வந்து செய்யறது லாபகரமாக இருக்குதா அப்படிங்கிறது, செய்யலாமா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வி தான். என்னை பொறுத்த வரைக்கும் செய்யலாம் அப்படிங்கிறது தான். கண்டிப்பாக எல்லாருமே செய்யணும். எப்படி செய்யணுங்கிறதுக்கு என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் கொஞ்சம் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமாக வந்து அது வெறும் விற்பனைக்கான இடமா மட்டும் இல்லாமல் மக்களை வர வைக்கிறதுக்கான ஒரு இடமா மாற்றினது தான் என்னுடைய சக்ஸஸ். Discovery book palace வந்து 2009 ஆரம்பிக்கும் போதே வந்து முதல் ஆரம்பித்த ஒரு வாரத்துலேயே ஒரு கூட்டம் போட்டோம் நாங்கள். அந்த ரேக்கெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு ஒரு எழுத்தாளர்களை சந்திச்சு ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாமே வந்து புத்தக கடைகள் இப்போ எல்லோரும் சொன்ன மாதிரி புத்தக கடைகள் க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க, ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் புதுசாக ஒரு புத்தக கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதே அவங்களுக்கு வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியம். அந்த காலகட்டம் வந்து ஒரு பிளாக் வந்து நிறைய பேர் பிளாக் எழுதிட்டு இருந்தாங்க. இப்போ கூட வந்து காலைல நம்ம சார் நம்ம சுரேஷ் சம்பந்தம் சார் சொன்னார் இல்லைங்களா, அந்த கிரியேட்டிவ்னு போட்டு வச்சுட்டு சுற்றுலையும் ஒரு பெரிய இதை கண்டென்ட் போட்டுட்டு சுற்றுலையும் ஒரு நிறைய சமூக வலைதளங்கள் சார்ந்தெல்லாம் ரொம்ப முக்கியமான அது ஒரு வீல், அது அதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். நான் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் நான். ஏன்னா உண்மையாகவே இதெல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சோர்ஸ் அதெல்லாம். அன்றைக்கி பிளாக் எழுதுகிறவங்க நிறைய இருந்தாங்க, அவங்களுக்குலாம் ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. எத்தனையோ பேர் நேராக வந்து யூஎஸ்லேருந்து வருவாங்க, யூகேலேருந்து வருவாங்க. ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு நேராக டிஸ்கவரிக்கு வந்துட்டு புத்தகங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஊருக்கு போனவங்களா இருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து அந்த சூழல் அன்றைக்கி இருந்தது. அது காரணம் பிளாக் எழுதினவங்க. அப்புறம் Facebook வருது. அப்படியே அந்த சமூக வலைதளங்கள்லாம் ஒவ்வொன்றா எனக்கும் புதுசு தான் அறிமுகமாகுது. அதை எல்லாத்தையுமே சரியாக பயன்படுத்திக்கிட்டோம். ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் வந்து வெறுமனே அது விற்பனை நிலையமாக இல்லாமல் அது வந்து எல்லோரும் கூடுறதுக்கும் பேசுகிறதுக்கும் ஒரு தளமாக மாற்றிக்கிட்டே நான் வந்தேன். புதுசாக இருந்தது. அங்கே வந்து எதுவுமே வந்து பழசு கிடையாது. பழசுன்னா நான் புத்தகத்தை சொல்லலை, அங்கே இருக்கிற சிந்தனைகள் அல்லது வர ஆட்கள் அல்லது செயல்பாடுகள், நம்மளுடைய கருத்துக்கள் எதுவுமே வந்து பழசாக இருக்காது. நேற்று இருந்தது இன்றைக்கி இல்லை, எதுவுமே திட்டமிட்டதாகவும் கிடையாது. எல்லாமே ஒரு ஆர்வத்தில் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த ஆர்வம் வந்து மக்களுக்கு பிடிக்குது அப்படின்றத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டு நான் அதை நினைக்கிறேன். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து நீங்கள் பத்திரிக்கையில் பார்த்துருப்பீங்க, உதயம் தியேட்டர் வந்து மூட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாருக்கும் ஒரு சின்ன ஷாக்காக தான் இருக்கும். ஆனால் உதயம் தியேட்டர் வந்து 40 வருஷத்துக்கு அப்புறம் மூடுறாங்க அப்படிங்கிறது ஒரு ஷாக்காக இருந்தாலும் கூட எத்தனை மல்டிப்ளெக்ஸ் தேட்டர்ஸ் அந்த மாதிரி வந்திருக்குது. ஒரே ஒரு காம்பவுண்டுக்குள்ளே, ஒரே ஒரு காம்ப்ளெக்ஸில் வந்து ஒரு மாலில் வந்து 10-15 தேட்டர் வந்திருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து மறந்துடக்கூடாது இல்லையா? அந்த மாதிரி தான் வந்து புத்தக நிலையங்கள் மூடப்படுறதை பற்றி நம்ம கவலைப்படாமல் எவ்வளோ வந்திருக்குது அல்லது எவ்வளோ வர வேண்டிய தேவை. ஒரு இடம் வந்து ஒரு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒரு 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 புத்தக கடை நடத்த முடியாமல் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது வாசிப்பு குறைஞ்சி போயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான காரணமாக நம்ம எப்போவுமே எடுத்துக்கூடாது. அவங்களால முடியல, அல்லது அவங்க வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டி போட முடியல, அல்லது மாற்றிக்கொள்ள முடியல, அல்லது வந்து ஏதோ ஒன்று முடியல. ஆனால் தேவை அப்படியே தான் இருக்குது. நான் பொதுவாக நண்பர்கள்கிட்ட நான் வந்து சொல்லுவேன், நீங்கள் வந்து இங்கெல்லாம் யார் வாசிக்கிறாங்க, அங்கே போய் புத்தக கடை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் யோசிக்கிறீங்க. அங்கே எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க மட்டும் பாருங்க. tamil பேச தெரிஞ்சால் போதும், tamil படிக்க தெரிஞ்சால் போதும். அது தமிழே படிக்கலனா கூட, படிக்க தெரியலனா கூட பரவாயில்ல, மக்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள வாசிக்க வைக்கலாம்ல, படிக்க வைக்கலாம், வாசிக்க வைக்கலாம், அப்புறம் வாங்க வைக்கலாம். இப்படி எல்லா வேலையுமே நம்ம தான் செய்தாகணும். அதனால் மக்கள் தொகை மட்டும் இருந்தாவே போதுமானது ஒரு நிறுவனத்தை ஆரம்பிக்கிறதுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வந்து இந்த மாதிரி புதுசு புதுசாக சில விஷயங்கள் சிந்திச்சதில் நாங்கள் சமீபத்தில் ஒரு தகவல் நாங்கள் பகிர்ந்துக்கிறோம் உங்களோட. ஒன்று, வாசகர்களே விற்பனையாளர்கள்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பிச்சுங்க. இதுவும் ஒரு சின்னதாக என்னென்னா, வாசகர்கள் நிறைய பேர் வராங்க, அவங்களால வந்து இன்வெஸ்ட் பண்ணி பெருசாக புத்தக கடை வைக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு புத்தகம் விற்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும். சமூக வலைதளங்களை பண்ண மாதிரி தான் அவங்கள வந்து நம்ம எப்படி அடாப்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு வாசகரை Facebook அந்த மாதிரி, Instagram இந்த மாதிரி அனௌன்ஸ் பண்ணி அங்கேருந்து ஆர்வம் உள்ளவங்கள இது பண்ணி அவங்கக்கிட்ட புத்தகத்தை ஒரு 10,000 ரூபா அவங்கக்கிட்ட கட்டி புத்தகத்தை எடுத்துக்க விற்பனை பண்ணுங்கள், திரும்பவும் புத்தகம் எங்கிட்ட வாங்கிக்கோங்க, உங்களுக்கு நான் தள்ளுபடி கொடுத்து நல்லா கொடுக்குறேன். நானே யாராவது உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னால் கோயம்புத்தூரில் யார் புத்தகம் கேட்டாலும் என்னுடைய ஏஜென்ட் அங்கே இருக்கிறாரு, என்னுடைய வாசகர், என்னோடய விற்பனையாளர் அங்கே இருக்கிறாரு, நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே அதை டைவர்ட் பண்ணி விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி வாசகர்களே விற்பனையாளர்கள் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் படி நாங்கள் ஒரு சின்ன முயற்சி பண்ணி பார்த்தோம். அது இன்னமும் அது வந்து ஒரு லைவில் தான் இருக்குது. கொஞ்சம் செயல்பாட்டில் அளவில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கூட அதை வந்து வேகம் எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். அப்புறம் வந்து எல்லாமே சொன்ன மாதிரி தான் இங்கே வந்து தொடர்ந்து வந்து ஈவெண்ட்ஸ் தான் வந்து நம்மளை வந்து எங்கள் டிஸ்கவரியை பொறுத்த வரைக்கும் வந்து தொடர்ந்து நடத்தின அந்த ஈவெண்ட்ஸ் தான் வந்து எங்களை வந்து உயிர்ப்போட வச்சுக்கிறது அப்படின்னு நம்புகிறேன். எல்லா புதிய ஆட்கள், நான் வந்து வெறும் ஒரு பதிப்பாளர்னா புத்தக கடை உரிமையாளராக இருக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து அண்ணன் வந்து ஒரு ஈவெண்ட் நம்ம இடத்துல நடத்துறாரு அப்படின்னு சொன்னால் அவர் சார்ந்த 10 பேரை நம்ம கூப்பிட்டு வருவார். ஆனால் நம்மளால் அந்த 10 பேரை கூப்பிட முடியாது. நமக்கு நேரம் இருக்காது, இல்லைன்னா அறிமுகம் இருக்காது, இல்லைன்னா அவங்க இங்கே வர்றதுக்கான தேவை இருக்காது. ஆனால் அவருக்காக வருவாங்க. அப்படி வரும்போது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அறிமுகம் ஆகிக்கிறாங்க. அறிமுகமாகும்போது புத்தக கடை நல்லா இருக்குதே, இந்த பக்கம் வரும்போது வருவாங்க, அல்லது யாருக்காவது அந்த பக்கம் போகும்போது சொல்லி விடுவாங்க, இல்லை அவங்களுக்கே கூட வந்து ஒரு புத்தக கடையோட ஒரு தொடர்பில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு மனநிலையில் வந்து அவங்க இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் தான் வந்து எங்களை வந்து தொடர்ந்து வந்து தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிரியேட் பண்ணியிருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கூட நான் வந்து நினைக்கிறது என்னென்னா, புத்தகங்கள் வந்து விற்பனை செய்யறதுக்கான இடமா புத்தக கடையை பார்க்குறத காட்டிலும் எல்லாரும் வர்றதுக்கான வாங்கிறதுக்கான சூழலை மட்டும் உருவாக்குனா போதும். அவங்க வந்து அந்த கடையை வந்து அல்லது அந்த விற்பனை நிலையத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு. அதோடு சேர்ந்து எங்கள் அளவில் வந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு நான் நம்பிட்டு இருக்கிறேன். அது வந்து எனக்கு வந்து நிறைய இடத்துல கை கொடுத்துருக்குது. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான், அந்த மாதிரி தான். அதை வந்து எல்லா இடத்துலையும் எங்களுக்கு ரொம்ப கை கொடுக்குது. அதாவது இப்போ எனக்கு இருக்கிறாங்க, ஒரு பதிப்பகத்துக்கு போகிறோம், ஒரு புத்தகம் கேட்குறோம். அவங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். ஒரு புத்தக கண்காட்சியில் ஒரு பதிப்பாளர் கடை போட்டுக்கிறாரு. அந்த கடையில் வந்து புத்தகமே விற்பனையாளர்னு உட்காந்துருக்காரு. சரிங்க, ஓகே, விற்பனையாளர் இல்லை, நான் 30,000 ரூபாய்க்கு இதை இப்போ என் கையிலேருந்து பைசா கொடுக்குறேன், 30,000 ரூபாய்க்கு பில் போட்டு புத்தகத்தை எடுன்னு சொல்கிறேன். அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்கிறாரு. உண்மையாகவே அவர் எனக்கு கொடுக்கவே இல்லை கடைசி வரைக்கும். ஏன் அப்படின்னா 30,000 ரூபாய்க்கு தான் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கணும், இதை எதுக்கு கொடுக்கணும் உங்களுக்கு, நம்மளே அடுத்த புத்தக கண்காட்சியில் விற்றுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் ஆக்சுவலி இது தப்பு. நான் தெரிஞ்சே கேட்குறேன், புத்தகம் விற்பனையாளர்னு புலம்புறவர்கிட்ட நான் என் கையில் கேஷ் வச்சுக்கிட்டு கேட்குறேன். நான் கேட்டால் வந்து கூட யோசிப்பாருன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இன்னொரு ரைட்டர் இருக்காரு, அவருக்கு சொல்லி கேட்குறேன். நீங்கள் தான் உங்கள் நண்பர் சொல்லுங்க, நான் இப்போவே என்னோட காரில் எடுத்து வச்சு நான் போயிடுறேன், புத்தகத்தை கையோடு எடுத்துக்கிறேன், உங்களுக்கு 30,000 ரூபா பில் ஆகுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தை நீ வாங்கிட்டு போய் என்னத்தை பண்ண போகிறேன், இதை அவன் படித்து என்ன பண்ண போகிறான் அப்படின்னு கேட்குற பதிப்பாளர்களும் இருக்கிறாங்க. ஆனால் விதி விலக்காக வந்து சார் இருக்கிறதுனால அரவிந்த் காலச்சுவடு சார் அவர் இருக்கிறனால அரவிந்த் இருக்கிறதுனால நான் அப்படி சொல்லலை. ஆனாலும் கூட ஒரு புதிய ஒரு புத்தக கடை எங்கேயாவது திறந்தால் அது என்னென்னு போய் பாருங்கன்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பி விசாரித்து புத்தகத்தை வந்து கொடுக்கறதுல வந்து காலச்சுவடு முன்னணியில் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். சீரியஸ் லிட்ரேச்சரில் குறிப்பாக இந்த சமகால லிட்ரேச்சர் புத்தகங்களில் அவங்க வந்து ரொம்ப முன்னணியில் இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து எனக்கு எப்போவுமே வந்து ஒரு, நான் பல இடங்களில் சொன்னது தான் இது, அதை தான் திருப்பி இங்கேயும் சொன்னேன். ஸோ அந்த மாதிரியான வந்து சப்போர்ட் இருக்கிற பதிப்பகங்களும் இருக்குது. அதுக்கு மாறாக வந்து இந்த மாதிரி ஏன் இதை வாங்கி என்ன பண்ண போகிற, படித்து என்ன பண்ண போகிறாங்க, அதெல்லாம் வாங்க வேணாம் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புகிறவங்களுங்கிறாங்க. பல பதிப்பகங்கள் வந்து புத்தக விற்பனை நிலையத்துக்கு வந்து அவ்வளோ ஒன்றும் சப்போர்ட் பண்ணுறதில்ல. அதுக்கு அவங்க பல காரணம், அவங்களோட அனுபவங்கள் இருக்குது. டிஸ்கவரியோடைய பதிப்பகமும் இருக்குது, விற்பனை நிலையமும் இருக்குது. பதிப்பகத்துடைய அவுட்ஸ்டாண்டிங் மட்டுமே கிட்டத்தட்ட 1 crore இருக்குது வெளியில் வர வேண்டிய தொகை. அது வந்துரும்னு வச்சுக்கோங்களேன். நம்மளும் கொடுக்க வேண்டியது அவ்வளோ இருக்கும், கூட குறைய இருக்கலாம். அப்போது இது வந்து நாங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதுனால அதுக்கு ஒரு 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 அலுவலகம் இருக்குது, அதுக்கு ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க அதை ஃபாலோ பண்ணுறாங்க, வாங்குவாங்க, இல்லை வாங்கலை வரல ஏதோ நடந்துருக்குது. ஆனால் ஒரு தனி மனிதர்களாக ஒரு பதிப்பகம் மட்டும் நடத்துகிறவங்களுக்கு அவங்களால கேட்கறதுக்கே அவங்களால முடியறதில்ல. அதனால காசை கூட எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மனநிலைக்கு அவங்க வந்துடுறாங்க. இது வந்து இது இவங்க தான் வந்து தொழில் இந்த மாதிரி ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த ஃபீல்டை வந்து ரொம்ப டம்மியாக ஃபீல் பண்ணுறாங்க. அது ஒன்றும் இல்லைங்க, பெருசாக போகலை, விற்பனை ஆகலை, இப்படியே வருடம் முழுக்க பேசுவாங்க. ஆனால் வருடம் முழுக்க அவங்க புத்தக விற்பனை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முறை அந்த புத்தக விற்பனையில தான் போயிட்டு இருக்கும். அவங்களுடைய சொஃபிஸ்டிகேட்டட் ஏதாவது ஒரு சின்ன லைஃப் இருப்பாங்க அவங்களுக்கு, இல்லை ஏதாவது ஒரு. ஆனால் இதில் சமீபத்தில் வந்து கௌரவ பதிப்பகம் அவர் ராஜசேகர் சொன்னார். அவர் திருச்சிக்கு புக் ஃபேர் போகும்போது அவருடைய அந்த குடோன்லாம் கூட்டு போய் காட்டினார். யாரும் ரொம்ப காட்ட மாட்டாங்க. இது என்னோட குடோன் பாருங்கள், இவ்வளோ புத்தகம் இருக்குது பாருங்கள், இவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கு பாருங்க, அவர் காட்ட மாட்டாங்க பெரும்பாலும். அது அவங்களுடைய ஒரு ஒரு சீக்ரெட் பிளேஸாகவே வச்சுருப்பாங்க அதை. ஆனால் அவர் கூட்டு போயிட்டு காட்டிட்டு, இங்கே இருந்து 4 கோடி ரூபாய்க்கு நான் ஸ்டாக் வச்சுருக்கேன், இவ்வளோ புத்தகங்கள் இருக்குது, நான் இத்தனை வயசுலேருந்து பண்ணுறேன், நான் வந்து 2 வீடு வாங்கியிருக்கேன், கார் வாங்கியிருக்கேன், அங்கே வந்து ஒரு பெரிய பண்ணை வீடு வாங்கியிருக்கேன், இது எல்லாமே இந்த புத்தகத்துனால தான் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவர் சொல்கிறார். ஸோ இது வந்து என்னென்னா இப்படியும் இருக்க தான் செய்யுது. இதை சிலர் சொல்கிறது இல்லை, சிலர் வந்து வெளிப்படையாக சொல்கிறாங்க. அதனால் புத்தகம் அப்படிங்கிறது வாங்குறதில்ல, விற்பனை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அது ஒரு தவறான செய்தி. ஒரு வேளை கொஞ்சம் சோர்வாக இருக்கலாம், ஒரு மழைக்காலத்தில் வந்து புத்தகம் காட்சி கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு முறையும் அப்படி கிடையாதுல்ல. ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல அப்படி இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக அப்படி இல்லை. புத்தகங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு 2000 ஆண்டு 3000 ஆண்டு பாரம்பரியமான ஒரு மொழி வளம் இருக்குது. இதில் வந்து மக்கள் இருக்கிறாங்க. இதில் வந்து இந்த மொழியை விடக்கூடாது, வாசிக்கணும், படிக்கணும், அடுத்த தலைமுறை கொண்டு போகணும், காலங்காலத்துக்கு இது இருக்கணும்னு நினைக்கிற பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் ஒரு சப்போர்ட்டோட இந்த புத்தக கடையை வந்து ரொம்ப சிறப்பாகவும் புத்தக கடைகள் ஆரம்பித்தால் சிறப்பாக கொண்டு போகலாம், வாசிப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறது என்னோட கருத்து. புது பொலிவில் புத்தக கடைகள் அப்படிங்கிறதுக்கு தான் நான் வந்து இதுக்கு வந்து தலைப்புக்கு ஒரு நியாயம் சேர்க்கணும்ல, அதனால் இந்த மனநிலையோட நீங்க ஒரு புத்தக கடை ஆரம்பிச்சாலே வந்து அது வந்து சிறப்பாக தான் இருக்கும். ஆமா, மன புது பொலிவுங்கிறது பில்டிங்லயோ அல்லது வந்து இந்த இன்டீரியர்லையோ இல்லை, நம்ம மனநிலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து தெளிவாக இருக்கணுங்க. ஒன்றுமே இல்லை, எதை கொண்டு வந்தோம் இழப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி தான். ஒன்றும் இல்லை, இங்கேருந்து ஏதோ ஒன்று செய்கிறோம், நம்ம சிறப்பாக செஞ்சுட்டா நமக்கான. நேற்று கூட ஒருத்தர்கிட்ட சொன்னேன் நான், ரொம்ப ஒரு சின்ன காரணம் தான். சங்கர் வந்து பெரிய டைரக்டரா, சேரன் பெரிய டைரக்டரா அப்படின்னு சொல்லி சொன்னால் சங்கர் தான் பெரிய டைரக்டர். ஆனால் tamil சினிமாவுடைய வரலாறு நீங்கள் எழுதுறீங்கன்னா சேரன் ஈஸியாக உள்ள வந்துடுவார், சங்கர் வருவாரான்னு தெரியல. இன்னைக்கு வரைக்கும் சுஜாதாவால் tamil இலக்கியத்தில் நம்ம ஏற்றுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறோம். அங்கங்கே சண்டைகள் கூட சில நேரத்துல நடக்கும். ஆனால் சுஜாதா வந்து எவ்வளோ எழுதியிருக்காரு, எவ்வளோ பேரை வாசிக்க வச்சிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் மறுக்கிறதுக்கு இடமே இல்லை. அவர் எவ்வளோ விஷயங்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு tamil புதுசாக. ஆனால் அதை வாசிச்சுட்டு அது வந்து லிட்ரேச்சராக மாற்றுறதுக்கு அல்லது லிட்ரேச்சருடைய டச்சோட புதிய படைப்புகள் வரும்போது தான் அது இலக்கியமாக மாறுது. இல்லைன்னா அது ஒரு இடத்துல நிற்கிது. அந்த மாதிரி தான் நம்மளோட எல்லா செயல்பாடுகளுமே வந்து நம்ம எதை என்ன மனசில் நம்ம நினச்சிக்கிட்டு செய்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. நம்மளோட செயல்பாடுகள், நோக்கம் எல்லாமே ஆழமாகவும் விரிவாகவும் ஒரு எதிர்காலத்துக்கானது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது தானாகவே அந்த இடம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடும். ஒரு வேளை ஃபெயிலியர் ஆனால் கூட அதுவும் வந்து ஒரு வரலாறாக மாறும். இல்லைன்னா அது அப்படியே காணாமல் மறைஞ்சு போயிடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு தகவலை சொல்லி இருக்கேன். நான் கொஞ்ச நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட் டைமு. ஏதாவது கேள்விகள் மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம்
நீங்க பண்ணதுல ஒரு புதுமையான திட்டங்கள் இருக்குல்ல, இந்த புத்தாண்டுக்கு வந்து விடிய விடிய அந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் பண்ணா
ஆமாம் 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 ஆமாம், நிறைய அது மாதிரி இருக்குது. எப்படின்னா நாங்கள் வந்து ஆனால் முதல்ல சொல்லிட்டாங்க, எதுவுமே புதுசு கிடையாது. ஆனால் செஞ்ச காலகட்டம்னு சொன்னார்ல, அது மாதிரி தான். ஒன்று நாங்கள் என்ன பண்ணோம், 2015 ஆண்டு அந்த இறுதியில் வந்து பெருமழை, சென்னை பெருமழையில் வந்து பயங்கரமாக எல்லாம் அப்படியே சென்னையே அப்படியே ஸ்தம்பித்து நிற்கிது. புத்தக கடை சொல்லவே வேண்டியதில்லை, அதுதான் கடைசியில் போய் நிற்கும். மளிகை கடையெல்லாம் மறுநாளே ஆரம்பிச்சிருவாங்க, என்னைக்கடா வரும் எட்டி பார்ப்பாங்க. புத்தக கடைக்கு அப்படி ஒன்றும் தேவை இல்லை. அப்போது ஒரு 10-15 நாள் ஆச்சு. எல்லாரும் கூடி உட்காந்து நான், பாஸ்கர், சக்தி, அங்கே இருக்கிற எங்களோட இந்த கேகே நகரில் bookshop இருக்குது, வாய்ப்பு இருக்கிறவங்க வாங்க, அது சந்தர்ப்பத்தை சொல்லிக்கிறேன். அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சேர்ந்து உட்காந்து பேசும்போது ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்கிறாங்க. நம்ம வந்து அப்போ வந்து சொன்னீங்கன்னா இரவு முழுக்க புத்தக கடை, இந்த புத்தாண்டு வந்துச்சு அப்போ 2016வது ஆண்டு 15ஓட டிசம்பர் 31, இரவு முழுக்க புத்தக கடை திறந்து வச்சு இரவு முழுக்க நம்ம வந்து நிகழ்ச்சிகளை வரும் வச்சுட்டு அப்போ வந்து எஸ்ரா, பிரபஞ்சன், பாரதி கிருஷ்ணகுமார் இப்படி எல்லாமே இருந்தாங்க. இங்கே இருக்கிற பிருந்தா சாரதி எல்லாருமே அப்போ எல்லாமே நமக்கு க்ளோஸ் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டோம். அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை உருவாச்சு. அது வந்து புத்தக இரவுன்னு வச்சோம். பிகே கூட சொன்னார் அப்போ வந்து, நான் வந்து கலை இரவு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் முத முறையாக புத்தக இரவுன்னு சொல்லி சொல்றதுக்கே எவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரியான சில நிகழ்ச்சிகள் தான். அப்புறம் கீழே வந்து ஒரு புத்தக பிளாட்ஃபாரத்தில் அது வந்து அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னா, பப்பாசி தலைவரை கூப்பிட்டான் அன்னைக்கு. கூப்பிட்டு அண்ணா ஒளிவண்ணன் அண்ணா செயலராக இருந்தாங்க, இல்லை துணைத் தலைவராக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், இல்லை சரி, பொருளாளராக இருந்தார் அவர். சிக்ஸ் சென்ஸு அதெல்லாம் இவங்களாம் பப்பாசியில் போயிட்டு கூப்பிடணும் இல்லையா நம்ம, இப்படி ஒரு புதுசாக நடக்கும்போது அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை வந்து தமிழ்நாடு முழுக்க மாற்றணும், நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுக்க மாற்றிட்டாங்க. அது பப்பாசியோடைய முன்னெடுத்த அது ஒரு முக்கியமான நிகழ்வு. அது அன்னைக்கு இருந்தது பப்பாசி, இருந்த பப்பாசி அப்படி நடந்தது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அது கிட்டத்தட்ட 8வது ஆண்டு 9வது ஆண்டு நம்ம தொடர்ந்து அதை வந்து புத்தக இரவு செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒரு இரவுல வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு புத்தகம் விற்பனை ஆச்சு. இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த இரவுல 24 ஹவர்ஸ் அந்த இரவும் பிளஸ் அந்த காலையில டைம்ல அது வந்து பெரிய ஒரு ஆச்சரியமா உருவாக்குச்சு. ஆமா, tamil ஹிந்து வந்து அது கூட சேர்ந்துட்டு tamil ஹிந்துல செய்தி போட்டு எல்லா அவர் திருவண்ணாமலை, அப்புறம் பொள்ளாச்சியில, இங்க சென்னையில எல்லா இடத்துலயும் சென்னையில இருக்கிற பெரும்பாலான புத்தக கடைகள்லாம் அன்னைக்கு பாரதி புத்தகாலயம், உயிர்மை உட்பட எல்லாருமே வந்து அந்த இரவுல வந்து புத்தக இரவு கொண்டாடணும். ஸோ அது வந்து ஒரு சின்ன ட்ரெண்டிங் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் கேள்விப்பட்டேன், இல்லை நம்ம பப்பாசி தலைவர் சண்முகமே சொன்னார், இது நாங்கள் 85லேயே செஞ்சுட்டுமே அப்படின்னு சொன்னாரு. எப்படின்னு சொன்னோம், நாங்கள் வந்து இரவு முழுக்க புத்தக கடை திறந்து வச்சோம்னு சொன்னார். ஆனால் அப்போ கூட அவரும் ஒன்று சொன்னார், நீங்கள் செஞ்சது தான் வந்து எல்லாருக்குமான மாடலாக மாறுச்சு, நாங்கள் செஞ்சது எங்களுக்கு மட்டும் செஞ்சோம். இது கொஞ்சம் அன்னைக்கு புத்தக கலை இரவு தான், அந்த கலை இரவு தான் அவர் சொல்கிறாரு. கலை இரவு அதில் வந்து இரவு முழுக்க கலை நிகழ்ச்சிகள் நடக்கும், நாங்கள் புத்தக கடை வச்சுருந்தோம். ஸோ அது வந்து அன்னைக்கு எங்களுக்கு மட்டும்தான், இன்னைக்கு நீங்கள் செஞ்சது தான் ஒரு இயக்கமாக அல்லது ஒரு பரவலாக போய் மாறி இருக்குது, அதனால இதுவும் தான் முக்கியமானது அப்படின்னு அவரும் அதை பதிவு பண்ணிருக்காரு. ஸோ அந்த வகையில் அது ஒரு முக்கியமானது. அப்புறம் நாங்கள் வந்து நடைபாதை ஒன்று புத்தக கடை கீழே வந்து நடைபாதை கொஞ்சம் நல்லா விரிவாக நல்லா இருக்கும், வண்டியெல்லாம் நிறுத்துற அளவுக்கு. அங்கே வந்து ஒரு நாள் வந்து சரி ஒரு 25-30 பேரை வர வச்சிடறோம், மேலே இடம் இல்லை. அப்போ என்ன பண்ணோம், நடைபாதையிலே ஃபுல்லாக வரிசையாக ஒரு 50 சேர் போட்டு 50 பேரை கூப்பிட்டோம். அன்றைக்கி 50 படைப்பாளர்களை கூப்பிட்டோம். 50 படைப்பாளர்களும் போட்டு நடைபாதை இலக்கிய சங்கமம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் என்னன்னா, அது எதுவுமே வந்து பிராண்டட் கிடையாது. ஆனால் எல்லாமே அந்த நேரத்துக்கான ஒரு உற்சாகமாக புதுசு புதுசாக. நீங்கள் வந்து இலக்கியமே எப்படி இருக்குது, நீங்கள் பெரிய பெரிய படைப்பாளர்கள் வந்து எல்லாமே சில விஷயங்கள் வந்து ரொம்ப சொல்லுவாங்கல்ல, இவர் நம்ம அடிக்கடி கதையில தான் சொல்லுவார், மலையாள எழுத்தாளர் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வேட்டி சட்டையை கழட்டி கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாலியாக சொல்லுவார். அந்த மாதிரி பசீர் தோப்பில் இல்லை பசீர் பசீர். ஸோ அந்த மாதிரி நம்ம tamil எழுத்தாளர்கள கூட வந்து நிறைய அந்த மாதிரி என்ன சின்ன சின்ன அந்த மாதிரி எழுத்தாளர்களுக்கு அல்லது படைப்பாளர்களுக்கு அல்லது புத்தகங்களோட இயங்குறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு பெரிய உற்சாகத்தை தரும். ஒரு டீ கடையிலே நின்று வந்து ஒரு பெரிய ஒரு மீட்டிங்கே போட்டு முடிச்சுட்டு போயிடுவோம் டிஸ்கவரிக்கு பக்கத்தில். ஸோ அங்கே வந்து அங்கே கூட வந்து டிஸ்கவரிக்கு மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும், கீழே வந்து டீ சாப்பிடுவோம் நண்பர்கள் வந்த உடனே. ஆனால் அப்போவே நான் முடிவு பண்ணோம், அடுத்த முறை ஒரு புத்தக கடை இந்த இடத்துல இருந்து மாற்றுறதா இருந்துச்சுன்னா ஒரு டீ கடையும் உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணோம். அந்த முயற்சி, அந்த எண்ணம் தான் வந்து செயலாக மாறுது. உண்மையாகவே இப்போ நம்ம ஒன்று நினைக்கிறோம், அது வந்து ஏதோ ஒரு வகையில் அதுக்கான வேலைகள் நம்ம பார்த்து நம்மளை தெரியாமல் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்கிறது தான். இப்போ இருக்கிற புத்தக கடையில் வந்து ஒரு புத்தக கடை இருக்குது. பிரபஞ்சன் பேரில் முதல் முறையாக வந்து பிரபஞ்சன் பேர்லையும் ஜெயகாந்தன் பேரில் ஒரு குடில், பிரபஞ்சன் பேரில் ஒரு அரங்கம் இப்போ இருக்கிற இடத்துல இருக்குது. எழுத்தாளர்களுடைய பேர் வச்சு பண்ணுறது அப்படிங்கிறது பொதுவாக பாரதி வரைக்கும் வருவாங்க, பாரதிதாசன் வரைக்கும் வருவாங்க. இப்போ இருக்கிற சமகால எழுத்தாளர்களை வந்து அதிகமாக வந்து உடனடியாக அதுக்கான அங்கீகாரம் கிடைச்சாது. நாங்கள் வந்து அதை வந்து கொண்டாடணும். ஏன்னா அவங்க வந்து 2 பேருமே கேகே நகரில் இருந்தவங்க, ரொம்ப நாள் இருந்தவங்க. ஆரம் முக்கியம் ஜெயகாந்தன் கேகே நகரில் இருக்கிறாரு, இருந்தவர். அவர் வீடெல்லாம் அங்கே தான் இருந்தது, அவர் மறைவு வரைக்கும் அங்கே தான் இருந்தார். பிரபஞ்சன் வந்து ஜேகேவை தேடி கேகே நகருக்கு தான் ஆரம்பத்தில் வந்தார். பல மென்ஷன்கள் வரைக்கும் பல அடுக்குமாடி குடியிருப்புகளையும் சுற்றிட்டு கடைசி நாளும் வந்து கேகே நகரில் தான் இருந்தார். ஸோ அதனால் அவரும் கிட்டத்தட்ட அந்த ஒரு மாதிரி நாங்கள் நினச்சிட்டு அவர் 2 பேர் எங்களுக்கு ரொம்ப ஆதர்சமும் இருக்கக்கூடியவருங்கிறனால அவர் பேரில் வந்து ஒரு நினைவு அரங்கம், பிரபஞ்சன் அரங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சோம். இந்த மாதிரி முயற்சிகள் வந்து நிறைய இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணோம். அப்புறம் இலக்கிய முகாம்கள் பண்ணோம். சரி, ஒரே இடத்துல இருக்க முடியுமா? இந்த எனக்கே வெளியில் போகணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் புத்தக கடையை விட்டுட்டு போக முடியாது. அப்போ எப்படி ஒரு 4 நாள் வாங்கிட்டு போகிறது? அப்போ அதுக்கு நான் மட்டும் போனால் போதும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், எஸ்ராவை கூப்பிட்டு சார் ஒரு இலக்கிய முகாம் 5 நாள் நாவல் இலக்கிய முகாம், நாவல்கள் புதிய நாவல்களை பற்றி பேசுவோம், ஃபியூச்சரில் நாவல்கள்லாம் எப்படி வரணும்னு சொல்லிட்டு பேசுவோம், உலக அளவில் நாவல்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேச வைப்போம். ஸோ இப்படிலாம் ஒரு ஷெடியூல் போட்டுட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு ஆளுக்கு ஒரு 500 ரூபா, 2000, 3000 ரூபா வரும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு 25லேருந்து 50 பேர் வரைக்கும் நாங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு, இப்போ சிறுமலையில், திண்டுக்கல் சிறுமலையில் போய் ஒரு முறை செஞ்சோம், திருவண்ணாமலையில் பவாச்சலத்தருடைய அந்த தோட்டத்தில் ஒரு நாள் இப்படி பல ஒரு 5 இலக்கிய முகாம்களை வந்து இப்படி ஒருங்கிணைச்சோம். அது என்னென்னா 2 வகையில் உண்மையாகவே பலருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதில் வந்து கலந்துக்கிட்ட ஒன்றுமே இல்லாமல் வெறும் வாசக ஆர்வத்தில் வந்து கலந்துக்கிட்டவங்க எழுத்தாளராக மாறி இருக்காங்க. அதே மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பு முகாம் ஊட்டியில் பண்ணோம். அதில் கலந்துக்கிட்ட எனக்கே தெரியாது, அதில் கலந்துக்கிட்ட ஒரு 4-5 பேர் எனக்கு சிறந்த மொழிபெயர்ப்பாளர்களாக எனக்கு இருக்கிறாங்க. ஒரு tamil ஹிண்டில் வந்து ஒர்க் பண்ணுறாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு கணவன் மனைவி 2 பேருமா கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து 4 நூல்கள் இது வரைக்கும் மொழிபெயர்த்துருக்காங்க. அவங்க எப்பவுமே சார் அன்னைக்கு வந்தது தான் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகமாக இருந்ததுன்னு சொன்னாங்க. அப்படி ஒன்றும் அங்கே வந்து ரொம்ப பெரிய அப்படி தேரியெல்லாம் நாங்கள் நடத்திடல. ஆனால் சின்சியராக 4 நாள் வந்து 3 நாள் வந்து அந்த மொழிபெயர்ப்புகளை பற்றி நாங்கள் பேசிக்கிட்டே இருந்தோம். அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ஃபியூச்சர் எப்படி இருக்குது. இன்றைக்கி வந்து மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி தமிழில் வந்து உலக புத்தக கண்காட்சி மூலமாக லிட்டரரி ஏஜென்சிலாம் வந்து ஆரம்பித்து தமிழ்நாடு அரசே வந்து மொழிபெயர்ப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. Tamil to English, English to உலக மொழி டு tamil, இப்படி பல சந்தர்ப்பங்கள் உருவாகி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான். அப்போ நான் வந்து வெளியில் போய் 4 நாள் இருக்கணும்னு ஊட்டியை பார்க்கணும்னு நினச்சா கூட அதை வந்து ஒரு இலக்கிய கூட்டமாக மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நானே உருவாக்கிட்டேன். அது ஒரு வகையில் எல்லாருக்கும் பயன்படுது, எனக்கும் பயன்படுது. ஊட்டியும் பார்த்துட்டோம், பொண்ணும் பார்த்தாச்சு. அதே தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. அண்ணன் டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏதாவது கேள்விகள் இருந்தால்.
bookshop எப்பவுமே என் மனசுக்கு பட்டது என்னன்னா, எப்ப பாரு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் தான் நிறைய பேர் இருக்காங்க.
சொல்லுங்க. இல்லை, அதுக்கு காரணம் வந்து ஒன்றுமே இல்லைங்க. எனக்கு கூட வந்து ஒரு நிமிஷம், ஒரு பதிப்பாளர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்டாங்க. நான் வந்து புத்தக கடை ஆரம்பிச்சுட்டு அந்த பதிப்பகத்தில் புத்தகம் எடுக்கிறதுக்காக போகும்போது அவர் கேட்டாங்க, இந்த அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் எப்படி அவங்கெல்லாம் எங்க என்ன அவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் ஒரு புரிதலில் சொன்னேன் அது ஆக்சுவலாக. இது வந்து உதாரணத்துக்கு வந்து காசின்னு வச்சுக்கோங்க. காசியில் போயிட்டு என்ன ஒரே சாமியாராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அது. அங்கே அப்படிதான் இருப்பாங்க. இது KK Nagar cinema area, KK Nagar, Vadapalani, Kodambakkam இதெல்லாம் வந்து சினிமாவுக்கான ஏரியா. இங்கே வந்து சினிமாக்காரங்க வந்து அதிகமாக தான் இருப்பாங்க. சினிமாவை சார்ந்து இருக்கிறவங்க, சினிமா மேலே ஒரு நம்பிக்கை. இன்னும் சொன்னால் Discovery Book Palace ஆரம்பிக்கிறதுக்கும் அதுவும் ஒரு காரணம். ஏன்னா இங்கே திரைப்படத்துறை சார்ந்தவங்க வந்து நல்ல படைப்புகள் வரணும் ஃபியூச்சரில் அப்படின்னு சொன்னால் நிறைய வாசிக்கணும். ஆனந்த விகடன், குமுதம் வாசிக்கிறதே வந்து பெரிய வாசிப்பு. இதுவே தேவையில்லைன்னு நினைச்ச நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்லாம் வந்து இன்னைக்கு வந்து நிறைய வாசிக்கிறாங்க. அவங்க உட்காந்து பேசுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்குது டிஸ்கவரியில. நிறைய பேர் அதை வந்து சந்தோஷமா சொல்றாங்க. நாங்களும் அதை அக்செப்ட் பண்றோம், சந்தோஷமா இருக்குது. சரி, இப்போ தான் வாசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அல்லது வாசிச்சவங்க இங்க இருந்து ஆரம்பிச்சவங்க இப்போ இயக்குனராகவே மாறி இருக்காங்க. முதல் முறையா கொஞ்சம் புத்தகம் வாங்கி அப்படி இல்லைங்க. இந்த 15 வருடம் ஆச்சு இல்லைங்களா? அந்த 15 வருடங்கிறது நிறைய நிறைய நாள் தான் அது மாதிரி. ஸோ இப்படி நிறைய இருக்குது. நான் வந்து ப்ரொடியூசராகவும் மாறி இருக்கேன்னு தான் சார் சொல்றாரு. அது என்னன்னா இயக்குனர் ஆகணுன்ற ஒரு கனவு இருந்தது. அது வாய்ப்பு இருக்கும்போது இது வேணும் சார். இதெல்லாம் ஒரு துறை சார்ந்த இல்லை சார், எல்லா காலகட்டத்திலையும் மாற்றம் நடக்குது. இது மட்டும் இல்லை, அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றம் நடக்குது. நம்ம வந்து நம்ம பார்வையில் வந்து இந்த காலம் தான் நிற்கும். அது நம்ம மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. ஒருத்தர் அதே மாதிரி ஒருத்தர் ஸ்கூல் புக்கையும் காலி பண்ணிட்டு போயிருப்பாரு. ஒருத்தராவது ஸ்கூல் புக்கோட இலக்கிய புத்தகம் வச்சிருக்காரு, இன்னொருத்தர் அதையும் காலி பண்ணிட்டு போயிருப்பாரு. அது நம்ம கண்ணுக்கு தெரியாம கொடுக்கலாம். மாற்றங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல எவ்வளவு தெரியுதோ அவ்வளவுதான் நமக்கு விஷயம் தெரியுது. அதுக்கு மேலே இல்லைன்னு நினைக்கிறேன். நன்றி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சிறந்த ஒரு வாய்ப்பை உருவாக்கி. நன்றி, நன்றி.